நடிகை samantha போட்ட ஒரு பரபரப்பு போஸ்ட் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவும் பரவலா பேசப்படுது. நடிகை samantha அவங்க வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டங்கள்ல இருந்து வெளிவரதுக்கான காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னவா இருக்கும்? கூடவே புலி 8 அடினா குட்டி புலி 16 அடின்னு சொல்லுவாங்க. அதே போல ajith அவர்களோட மகன் செய்த ஒரு செயலும் சமூக வலைத்தளங்கள்ல வெகுதியான பாராட்டு பெற்றிருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த வருடம் பிரெக்னன்சி லிஸ்ட்ல ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் இருக்காங்க. யார் யாருக்கு இந்த வருடம் குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற மாதிரியான ட்ரெண்டிங் நியூஸ் தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடிகை samantha இன்னைக்கு அவங்களோட Instagram பக்கத்துல ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. அவங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருந்தது. அதையும் தாண்டி அவங்களுக்கு ஆட்டோ ஹியூமன் டிசீஸ் அப்படின்ற ஒரு நோயுமே இருந்தது. இதுல இருந்தெல்லாம் அவங்க வெளிவரத்துக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது மெடிடேஷன் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. தனக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு பெரிய சங்கடமா இருந்தாலும் உடனடியா இவங்க தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களாம். அந்த மெடிடேஷன் பண்ணும்போது இவங்களோட உடலுக்கும் மனதுக்கும் அமைதி ஏற்படுத்தி அது அவங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜியா இருந்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனையில இருந்தும் என்னால வெளிவர முடிஞ்சது அப்படின்ற மாதிரி அந்த பதிவுல அவங்க பதிவிட்டிருக்காங்க. அதை பார்த்த பலருமே உங்களை நடிகையா பார்த்ததை விட ஒரு பெண்ணா நீங்க ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கீங்க, கண்டிப்பா எங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நாங்களும் ஃபாலோ பண்றோம் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நடிகர் ajith குமாரோட மகனான aadvik அவர்கள் இப்போ ஓட்ட பந்தயத்துல கலந்துகிட்டு முதல் பரிசு பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவங்க பள்ளியில கலந்துகிட்ட இந்த ஒரு வீடியோ தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல பரவலா பேசப்படுது. அதாவது நடிகை ஷாலினி அவர்கள் தன்னோட மகன் ஓட்ட பந்தயத்துல கலந்துகிட்டு எப்படி மொத ஆளா வேகமா சிறுத்தை குட்டி மாதிரி ஓடி வராரு அப்படின்ற வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. அதுல aadvik அவர்கள் நடிகர் ajith போலவே இருக்கக்கூடிய அந்த உத்வேகம், ஸ்டைலு, ஓடுற விதம் அண்ட் சின்சியாரிட்டி இது எல்லாமே அதுல தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி தான் ajith அவர்களோட ரசிகர்களும் இப்போ பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நடிகர் ajith அவர்களோ ரீசெண்டா தான் துபாயில நடந்த கார் ரேசிங்ல கலந்துகிட்டு 2வது இடம் பெற்றிருந்தாங்க. அதை கொண்டு நடிகை AK அவர்களுக்கு இப்போ பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இந்த வகையில தன்னோட மகனும் நடிப்பு, சினிமா இந்த மாதிரி இல்லாம விளையாட்டு துறையில அதுவும் ரன்னிங் ரேஸ்ல இவ்வளவு ஆர்வமா கலந்துகிட்டாங்க அப்படின்ற ஒரு வீடியோ தான் சமூக வலைத்தளங்கள்ல பல ரசிகர்களாலுமே பாராட்டப்படுது. அண்ட் இந்த வருடம் அதாவது 2025ல நமக்கு பிடிச்ச செலிபிரிட்டிஸ் அவர்களோட குட்டீஸ் எல்லாமே வரதுக்கு ரெடியா இருக்காங்க. செலிபிரிட்டி கப்பிள்ஸ் யார் யார் பிரெக்னன்சில இருக்காங்க, யார் யாரோட குழந்தைகளை இந்த வருடம் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சர்வே தான் Instagramல எல்லாருமே பண்ணிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா நாஞ்சில் விஜயன் மற்றும் மரியா இந்த தம்பதியினருக்கு இந்த வருடத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்களோட பிரெக்னன்சி அனௌன்ஸ் பண்ணதுனால இந்த வருடம் கடைசியில கண்டிப்பா ஒரு குட்டி நாஞ்சில் விஜயன் வருவாங்க அப்படின்னு பலருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்து எழுத்தாளரும் நடிகருமான snehan மற்றும் kannika இந்த தம்பதியினரும் இந்த வருடம் அவங்களோட அழகான குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து பசங்க பட கிஷோர் மற்றும் சீரியல் நடிகையான பிரீத்தி இந்த தம்பதியினரும் இவங்களோட அழகான குழந்தைக்காக இந்த வருடம் காத்துட்டு இருக்காங்க. இவங்களை தொடர்ந்து வானத்தை போல சீரியல்ல நடிச்ச நடிகர் கார்த்திக் மற்றும் அவங்களோட மனைவியும் அழகான ஒரு குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல சுந்தரி சீரியல் மூலமா ரொம்பவும் பிரபலமான நடிகை கேப்ரியலாவும் இந்த வருடம் அழகான குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க.
இப்படி தனக்கு பிடிச்ச பிரபலங்கள் எல்லாரும் பிரெக்னன்சி டைம்ல அவங்க அப்டேட் பண்ற எல்லா விஷயங்களையுமே ரசிகர்கள் பார்த்து பார்த்து கவனிச்சுட்டு அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. நாமளும் இந்த டைம்ல அவங்க எல்லாருக்கும் ஒரு சேஃப் பிரெக்னன்சியான ஒரு விஷயத்தை வந்து தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கான ட்ரெண்டிங் நியூஸ் பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.